தான் ரொம்ப ஃபேமஸ். அந்த பக்கம் அப்படியே பாத்தீங்கன்னா அப்புறம் நம்ம Kalyan Jewelers. இவங்க கிட்ட நகைச்சீட்டெல்லாம் கூட இருக்கு. மைட் பி உண்மையா தான் இருக்கணும். உள்ள கூட்டத்தை பாருங்க. சிமிலர் டு கிருஷ்ணா ஸ்வீட்ஸே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. நான் வரணும்னு வந்தது இந்த பீபாக்கு தான். கிராசரி ஸ்டோர் நல்லா கலக்கட்டிருக்கு. Hi all, welcome to Namma Tamil Vibes. நம்ம Diwali சீரியஸ்ல நெக்ஸ்ட் வீடியோ oaktree ரோட்ல இருந்து வரப்போகுதுன்னு சொன்னேன் இல்லையா? நான் இப்போ oaktree ரோட்ல இருக்கேன். நம்ம ஊரு மாதிரியே பாத்தீங்களா பம்பர் ப்ரைஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. ஒரு ஃபோர்ட் பிராங்கோ கார் வந்து இப்போ ஆரம்பிச்சு டிசம்பர் எண்டு வரைக்கும் இந்த ஜுவல்லரி ஸ்டோர் சோனா ஜுவல்லர்ஸ்ல ஷாப் பண்றவங்களுக்கு ஒரு பம்பர் ப்ரைஸ் போல இருக்கு. நம்ம இந்தியா மாதிரியே தான் டெக்கரேஷன்ஸ் எல்லாம் கூட இருக்கு. என்னதான் இருந்தாலும் இந்த வருஷம் கொஞ்சம் தீபாவளி டல் அடிக்கிற மாதிரி தான் எனக்கு இருக்கு. Because of the tax, import டேக்ஸ்னால நினைக்கிறேன். இன்னைக்கு ஒரு நான் ஆர்டிகல் படிச்சுட்டு இருந்தேன், அதுல கூட போட்டிருந்தாங்க என்னன்னா அந்த இம்போர்ட் டேக்ஸ் அதிகப்படுத்தினது வந்து ப்ரொடக்ஷனை இங்கே அமெரிக்காலேயே பண்ணுங்கிறதுக்காக. பட் இந்த மாதிரி இந்தியன் கூட்ஸ் எல்லாம் வந்து we we cannot find a replacement here, right? இங்கே வந்து ஒரு சில்க் சாரியோ ஒரு சில்வர் ஜுவல்லரியோ மேக் பண்றதுங்கிறது it is not possible. So people has to live with it. இந்த ப்ரைஸ் இன்க்ரீஸையும் டேக்ஸ் இன்க்ரீஸையும் we have to go through it. நம்ம இதுக்கு பழகிக்க வேண்டியதான். இனிமேல் காஸ்ட் இந்த மாதிரி தான் இருக்கும்னு சொல்றாங்க. பட் அந்த காஸ்ட் இன்க்ரீஸ்னால இந்த தடவை oaktree ரோட்ல கூட சேல் அந்த அளவுக்கு இல்லைன்னு சொல்றாங்க. பட் ஷாப்பிங் பண்றவங்க பண்ணிட்டே தான் இருக்காங்க. லாஸ்ட் இயர் மாதிரி அப்படியே தீபாவளி தமாக்காவா இல்லைனாலும் ஓரளவுக்கு கடைகள்ல கூட்டம் இருக்கு. பட்டாசு கடையெல்லாம் போட்டாங்க. காஸ்கோலயும் நிறைய ஐட்டம்ஸ் வந்துருச்சு. இங்க ஸ்வீட் கடையெல்லாம் கூட நம்ம பார்க்க போறோம். ஆஹ் இங்க வந்து மண்ணியவர் முதல்ல எல்லா கடையுமே இருக்கு. இங்க சோனா ஜுவல்லர்ஸ் தான் ரொம்ப ஃபேமஸ். அந்த பக்கம் அப்படியே பாத்தீங்கன்னா நம்ம மலபார் கோடு மலபார் கோல்டு கூட இருக்கு. ஸோ அதுதான் மலபார் கோல்டு. நான் யூஸ்வலா இங்க ஷாப் பண்றது இந்த மலபார் கோல்டு தான். ஓரளவுக்கு நல்ல கலெக்ஷன்ஸ் வச்சிருப்பாங்க. எனக்கு வந்து அவங்களோட ஜுவல்லரி டிசைன்ஸ் வந்து ரொம்ப பிடிக்கும். நீங்களும் டெஃபினட்டா ட்ரை பண்ணி பாருங்க. மலபார் மலபார் கோல்டு நமக்கு கொஞ்சம் சவுத் இந்தியன் ஜுவல்லரி மாதிரி இருக்கும். இந்த விரானி ஜுவல்லர்ஸ் வந்து oaktree ரோட்ல வேற இடத்துல இருந்தது. இப்போ ரெனோவேட் பண்ணி இங்க ஒரு பெரிய பில்டிங்கா ஓப்பன் பண்ணிட்டாங்க. அப்புறம் நம்ம Kalyan Jewellers, Kalyan Jewellers மலபார்லாம் நம்ம ஊர்லயே எல்லாத்துக்கும் ஃபெமிலியரா தெரியும். Kalyan Jewelers இது வரைக்கும் நான் விசிட் பண்ணதில்லை, போய் பார்க்கலாம். தீபாவளிக்கு நம்ம ஊர்ல எல்லாம் நகை கடை, துணி கடையில எல்லாம் இந்த மாதிரி டெக்கரேட் பண்ணியிருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி இங்கேயும் எல்லா கடையிலயும் பண்ணியிருப்பாங்க என்ட்ரன்ஸ்லயே. ஆர்கே ஜுவல்ஸ்ல எப்பவுமே ஜுவல்லரி காம்படிட்டிவ் ப்ரைஸ்ல கொடுப்பாங்க. என் ஃப்ரெண்டு கலிஃபோர்னியால இருக்கா. அவ எனி டைம் நியூஜெர்சி வந்தாலும் இந்த ஆர்கே ஜுவல்ஸ்ல தான் ஜுவல்லரி வாங்குவா. தோ நான் இங்கே வாங்கினது கிடையாது பெருசாக, நான் இங்கே ஜுவல்லரி ஷாப்பிங் பண்ணது கிடையாது. சின்ன சின்ன கம்மல் அந்த மாதிரி தான் மலபார்ல தான் வாங்கியிருக்கேன். பட் இந்த கடையை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. நல்லா நெகோஷியேட் பண்ணி வாங்கலாம்னு சொல்லுவா. மைட் பி உண்மையாக தான் இருக்கணும். உள்ள கூட்டத்தை பாருங்க.
சில்வரும் இப்போ பயங்கரமாக விலை ஏறிடுச்சு. இங்கே சில்வர் ஜுவல்லரிக்குன்னு ஒரு தனி ஸ்டோரே இருக்கு. நான் இங்கே எப்போவும் சில்வர் வாங்குறது இந்த நட்ராஜ் சில்வர்ஸில் தான், நட்ராஜ் ஜுவல்லர்ஸில். இதில் தான் என் பையனுக்கு கொலுசெல்லாம் இங்கே பிறந்த புதுசில் காலை கையில் காப்பு இதெல்லாம் வாங்கினேன். அப்போ வந்து இந்தியா காஸ்ட்டை விட பெருசாக ஒன்றும் அதிகமான இல்லை, ரீசனபிளாக இருந்துச்சு. நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருப்பாங்க. If in case நீங்கள் வந்து ஏதாவது சில்வர் ஜுவல்லரி, சில்வரில் யூட்டன்சில்ஸ் எல்லாம் பார்க்குறீங்கன்னா இந்த கடை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஏஜேபி ஜுவல்லர்ஸ் வந்து ஒரு தமிழ்காரங்களோட கடை தான். இவங்ககிட்ட நகைச்சீட்டெல்லாம் கூட இருக்கு. If in case நீங்கள் இந்த நகைச்சீட்லாம் போடணும்னு, இங்கே நகைச்சீட் போடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா you can try the store. நீங்கள் இங்கே வந்து நேரில் வந்து பாருங்கள். யூஸ்வலாக தீபாவளிக்கு ஒரு நாலஞ்சு நாள் முன்னாடி பயங்கர கூட்டம் இதெல்லாம் இருக்கும். பட் நான் ஓக்ட்ரி ரோட்ல அவ்வளோ கூட்டம் ஒன்றும் பார்க்கல இந்த தடவை. தீபாவளினா ஸ்வீட்ஸ் இல்லாமலா நம்ம இந்தியன் ஸ்வீட்ஸ்க்கு சௌபதிக்கு வந்திருக்கேன். உள்ளே போய் பார்க்கலாம் கிஃப்டிங் ஆப்ஷன்ஸ் என்ன இருக்குது, என்னென்ன ஸ்வீட்ஸ் அவைலபிளாக இருக்குன்ட்டு. ஸ்வீட்ஸ் அண்ட் நட்ஸ்க்கு இந்த மாதிரி கிஃப்டிங் பாக்ஸஸ் எல்லாம் கூட வச்சிருக்காங்க. எம்டி பாக்ஸஸ்லாம் தேர்ட்டி டாலர்ஸ். ஸ்வீட்ஸ் ஃபில் பண்ண பாக்ஸஸும் வச்சிருக்காங்க. அதெல்லாம் ஃபிஃப்டி டாலர்ஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நிறைய ரேஞ்ச் வச்சிருக்காங்க, நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி ப்ரீமியம் கொஞ்சம் ட்ரை ஃப்ரூட் ஸ்வீட்ஸ் எல்லாம் கேஷ்யூ, பிஸ்தா இதெல்லாம் பண்ணியிருக்கிறதுலாம் டுவெண்ட்டி பவுண்ட்ஸ் எல்பி. ஸ்வீட்ஸ் வந்து எயிட்டீன் டாலர்ஸ், டுவெண்ட்டி டாலர்ஸ் ஒரு பவுண்ட் அந்த மாதிரி வரும். இதெல்லாம் மில்க் ஸ்வீட்ஸு. சேவரிஸ்லாம் நிறைய ப்ரீ பாக்ஸ்டாகவே இருக்கும். அப்படியே பை பை பண்ணி கிஃப்ட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே நிறைய கிஃப்ட் பாக்ஸ் ஆப்ஷன்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. இது வந்து காஜு மிக்ஸ் கிஃப்ட் பாக்ஸ். இதெல்லாம் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் டாலர்ஸ் போட்டிருக்காங்க. டுவெண்ட்டி ஃபைவ் டாலர்ஸ்க்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. மிக்ஸ்டு அசார்டட் மாதிரி வச்சுருக்காங்க. இது வந்து முக்கால் பவுண்டு வருது. இது வந்து டுவெண்ட்டி டாலர்ஸ் போட்டிருக்காங்க. இதுவுமே காஜு கிஃப்ட் பாக்ஸ் தான். ஃபிஃப்டீன் டாலர்ஸ்க்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது. Half pound box. One pound வந்து டுவெண்ட்டி டாலர்ஸ்க்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது. காஜு கத்லி மட்டும்னா ஒன் பவுண்ட் டுவெண்ட்டி டாலர்ஸ் போட்டிருக்காங்க. ஹாஃப் பவுண்ட் டென் டாலர்ஸ் போட்டிருக்காங்க. அகைன் நிறைய கிஃப்டிங் ஆப்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் சௌபதி வந்தீங்கன்னா இந்த ட்ரை ஃப்ரூட் பைட்டை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இது வந்து சிங்கிள் பீஸாக கூட கொடுப்பாங்க. இது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ், ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கிருஷ்ணா ஸ்வீட்ஸில் கூட இந்த மாதிரி ட்ரை ஃப்ரூட் பைட் இருக்கும். இந்த டேஸ்ட் வந்து சிமிலர் டு கிருஷ்ணா ஸ்வீட்ஸே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. நான் இன்னைக்கு எங்கள் வீட்டுக்கு வந்து எப்படி இருந்தாலும் நான் வீட்லேயே எல்லா ஸ்வீட்ஸும் இந்த தடவை ட்ரை பண்ண போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் கொடுக்கறதுக்கும் சும்மா பசங்களுக்காக இந்த ஹாஃப் பவுண்ட் காஜு கத்லி மட்டும் வாங்குறேன். பீப்புள் ஷாப்பிங் பண்ணுறாங்க, பட் எப்போ இருக்கிற அளவுக்கு கூட்டத்தை நான் பார்க்க முடியல.
அந்த கடையில் வாங்கின காஜு கத்லி ஸ்வீட்ஸ் எப்போவுமே அங்கே நல்லா தான் இருக்கும். மில்க் ஸ்வீட்ஸ் எல்லாம் எனக்கு அங்கே ஜென்ரலாக பிடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். இங்கே கேரட் லைன் இருக்கு. ஸோ இங்கேயும் பெருசாக மக்கள் கூட்டம் ஒன்றும் இல்லை. பட் ஏதோ சேல் போட்டிருக்காங்க, தேர்ட்டி பர்சன்ட் ஆஃப். வேணும்னா செக் பண்ணி பாருங்க. ஓக்ட்ரி ரோட்ல இருக்க தனிஷ்க் கிட்ட இருக்கேன். அழகாக தீபாவளிக்கு டெக்கரேட் பண்ணிட்டாங்க. பட் கூட்டம்லாம் ஒன்றும் பெருசாக இருக்கிற மாதிரி தெரில. நான் வரணும்னு வந்தது இந்த பீபாக்கு தான். வாங்க உள்ள போய் கலெக்ஷன்ஸ், ஃபெஸ்டிவ் கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நான் இப்போ பீபா ஸ்டோர்ல இருக்கேன். என்னடா திடீர்னு ஜாக்கெட்டுக்கு வந்துட்டேன்னு பார்க்காதீங்க. இங்கே குளிர் நல்லா ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அண்ட் பிபா ஸ்டோர்ல சூப்பரான கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. குர்தாஸ் எல்லாம் ஸ்டார்டிங் ஃப்ரம் சிக்ஸ்டி செவன்ட்டி டாலர்ஸ்ல இருந்து இருக்கு. அண்ட் அவங்க சூட்ஸ் எல்லாம் வந்து hundred hundred fifty two hundred எல்லா ரேஞ்ச்லேயும் வச்சிருக்காங்க. சில்க் காட்டன், காட்டன், ஹாஃப் ஒயிட்ல எக்ஸ்டென்சிவ் கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. லெஹெங்காஸ் எல்லாமும் டூ ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் இருக்கு. நீங்க ஓக்ட்ரி ரோட்ல இருக்கீங்க, லாஸ்ட் மினிட் ஷாப்பிங்னா கண்டிப்பா பீபா ட்ரை பண்ணி பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும். என்ன கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்கு, பட் கலெக்ஷன் வைஸ் எக்ஸ்ட்ராடினரியா இருக்கு. ட்ரை பண்ணி பாருங்க. இதெல்லாம் சூட்ஸு. ஸோ கம்ப்ளீட் செட்டாக it comes with dupatta. ரொம்ப அழகாக இருக்குது. பட் இது டூ எயிட்டி ஃபைவ் டாலர்ஸ் போட்டிருக்காங்க. எல்லாமே டூ ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. பட் எல்லா கலர்ஸும் வச்சுருக்காங்க. ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது இதெல்லாம். இந்த பிங்க் ஷேட்ஸ் எல்லாம் வந்து எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குது. இது வெறும் குர்தா செக்ஷன். இது வந்து ஒரு sixty dollars seventy five dollars போட்டிருக்காங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. ப்ரீமியம் கலெக்ஷன் சூப்பராக இருக்குது. ஸோ இந்த சூட்ஸ் எல்லாமே ஒரு two hundred three hundred dollars போட்டிருக்காங்க. இந்த லெஹெங்காஸும் அதே ரேஞ்சில் தான் இருக்குது. They have very pretty colours. So இங்கே எல்லாமே இந்த ஹாஃப் ஒயிட் கலெக்ஷனும் நிறைய இருக்குது. ஒரு லுக் பாருங்கள். இந்த மாதிரி ஹோல்சேல் கடைகளும் இருக்கு. பட் பீபா அளவுக்கு குவாலிட்டி இருக்குன்னா கண்டிப்பா இல்லை. நிறைய இடத்துல கிளியரன்ஸ் சேல் கூட பார்க்க முடியுது. இந்த கடையில சேல் போட்டிருக்காங்க. வாங்க உள்ள போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. கம்மல்லாம் டென் டாலர்ஸ்க்கு அழகா தான் இருக்கு. இந்தியாலே four hundred five hundred rupee வரும் இல்லையா?
இதெல்லாம் டென் டாலர்ஸ் போட்டிருக்காங்க. இந்த பேங்கிள்ஸ் எல்லாம் டுவெண்ட்டி டாலர்ஸ் போட்டிருக்காங்க. உங்களுக்கு வேணும்னா செக் பண்ணி பாருங்க. இந்த ஜுவல்லரியில எல்லாமும் more than fifty percent off கொடுக்குறாங்க. சிக்ஸ்டி செவன்ட்டி டாலர்ஸ்க்கெல்லாம் அழகான பெரிய செட் இருக்குது. Thirty dollars. இந்த decoration items, Deepavali decor, Pooja items எல்லாம் வேணும்னா நீங்கள் இந்த கடையை செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து ஸ்வீட் செய்யறதுக்காக கொஞ்சம் கிராசரிஸ் வாங்கணும். ஜாமுன் பாக்கெட்டா, கீ இதெல்லாம் பட்டேல் பிரதர்ஸ் வந்திருக்கோம். பட்டேல்ஸில் ரெஃப்ரிஜரேட்டட் ஸ்வீட்டில் இவ்வளோ ஆப்ஷன்ஸ் இருக்குது. தீபாவளிக்கு ஜுவல்லரி ஸ்டோரு, ட்ரெஸ் கடை இதெல்லாம் வந்து களைக்கட்டுச்சோ இல்லையோ, கிராசரி ஸ்டோர் நல்லா களைக்கட்டியிருக்கு. இந்த தீபாவளிக்கு போடுற தோரணம்,
கோலம் போடுற பவுடர், கலர் பவுடர், கோலம் போடுற நிறையா ஸ்டென்சில்ஸ் இதெல்லாமும் நிறைய வச்சுருந்தாங்க. இங்கே வந்து பார்த்தா இந்த விளக்குங்க, யூஸ்வலாக நார்த் இந்தியன்ஸ் எல்லாம் இந்த விளக்கு வைப்பாங்கல்ல தீபாவளிக்கு, அந்த விளக்கு வந்து எக்கச்சக்க வெரைட்டிஸுங்க. ரெண்டு மூணு ஷெல்ஃப் வழியே ஸ்டாக் பண்ணியிருந்தாங்க. வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஃபுல்லி ஸ்டாக்டு, தீபாவளிக்கு ரெடி ஆகிட்டாங்க. எல்லாமே ஃபுல் டெக்கார் பண்ணி ஸ்டாக் எல்லாம் எக்கச்சக்கமாக ஆட் பண்ணி வச்சுருந்தாங்க, இன்க்ளூடிங் ஃப்ளவர்ஸை. இந்த ஐட்டமாக நான் இப்போ தான் இங்கே பட்டேல்ஸில் பார்க்குறேன். இந்த மாதிரி நம்ம கேண்டில் ஹோல்டர் இதெல்லாம் வந்து செட்டெல்லாம் வந்து இந்த பெரிய பவுல் கூட லெவன் டாலர் டுவெல் டாலர் தான் போட்டிருந்தாங்க. Starting from five six dollars. எல்லா பட்டேல்லையுமே அவைலபிளாக இருக்கும். உங்கள் ஏரியா பட்டேலில் செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி டெக்கரேஷன் ஐட்டம்ஸ் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கீ சேலில் இருக்குது, அதையும் மறக்காமல் செக் பண்ணுங்கள்.
பிகானாவில் காஸ்ட்கோல வச்சுருந்தாங்கல்ல, அதுலேயே இங்கே ஒரு மூணு வெரைட்டி ஆஃப் பேக் வச்சுருக்காங்க. ஒன்று வந்து எயிட்டீன் நைன்டி நைன், இன்னொன்று வந்து ten ninety nine.
Third option was twenty four ninety nine. இதையும் செக் பண்ணி பாருங்கள். இன்னும் நிறைய தீபாவளி வீடியோஸ், ஸ்வீட்ஸ், ஃபயர் ஒர்க்ஸ்ன்னு பார்க்கலாம். இது போல் கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண கன்சிடர் பண்ணுங்கள். Thank you.